ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். இன்றைய நாள் நாம் Thiruvanpurushothamam என்ற க்ஷேத்திரத்தை அனுபவிக்கப் போகின்றோம். சோழ நாட்டு திவ்யதேசங்களில் Thirunangur திவ்யதேசங்களில் ஒன்றாய் விளங்குகிறது இந்த க்ஷேத்திரம். இந்த திருவன் புருஷோத்தமத்துல பெருமாள் மரியாதா புருஷோத்தமனான ராமனாக சேவை சாதிக்கின்றார். பெருமாளுக்கு புருஷோத்தம பெருமாள், தாயாருக்கு புருஷோத்தம நாயகி தாயார் என்ற அழகான பெயர்கள். இந்த க்ஷேத்திரத்தின் ஸ்தல புராணத்தோட வியாகிரபாதரை ரிலேட் பண்ண முடியும். வியாகிரபாதர் யாரு அப்படின்னு பார்த்தால் அவரை சிறுபுலியூர் அப்படி அந்த க்ஷேத்திரத்துல பார்த்திருப்போம். அவர் வந்து பெருமாள் கிட்ட மோக்ஷ சரணாகதி பண்ணியிருந்தார். பெருமாளை மோட்சம் கொடுத்துட்டார். ஆனா மோட்சம் எப்போ கிடைக்கும்? நம்மளுக்கு மரணம் ஏற்படும் போதுதான் மோட்சம் ஏற்படும். அதனால மரணம் ஏற்படுறது வரைக்கும் பெருமாளுக்கு கைங்கரியங்கள் செய்து கொண்டு வர வேண்டும். அதனால வியாகிரபாதர் பெருமாளுக்கு கைங்கரியங்கள் செய்து கொண்டு வருகின்றாராம். இந்த Thiruvanpurushothamam அப்படின்ற க்ஷேத்திரத்துக்கு தன் புத்திரனும் அவரும் வந்து விட்டு கைங்கரியங்கள் செய்வார்களாம். இந்த புத்திரனுக்கு ரொம்ப சின்ன வயசாம். ஒரு நாள் அப்பா வியாகிரபாதர் வந்து போய் பூ பறிக்கலாம் அப்படின்னு போறார் புஷ்ப சேவைக்கு. அப்பொழுது இந்த குழந்தைக்கு தெரியலையா, அப்பா எங்கன்னு தெரியல, ரொம்ப பசி எடுக்கிறதா, கோவில்ல அழுதுன்னு இருக்கா இந்த குழந்தை. அப்பொழுது தாயார் பார்த்து புருஷோத்தம நாயகி தாயார் புருஷோத்தம பெருமாள் கிட்ட சொல்றாளாம், பெருமாளே அந்த குழந்தை பாவம் அழறது, அவனுக்கு பால் பாற்கடல்ல இருந்து பாலும் நீரும் எடுத்துன்னு வாங்கோல அப்படின்னு சொல்லும் போது பாற்கடல்ல இருந்தே பாற்கடல்ல இருந்தே பாலும் நீரும் பெருமாள் அந்த உபமன்யு அப்படின்னு அந்த குழந்தைக்கு வழங்கினாராம். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த குழந்தைகள் உபமன்யுவுக்கும் வியாகிரபாதருக்கும் பிரத்யக்ஷம் பெருமாள் இங்க மரியாதா புருஷோத்தம ராமராக சேவை சாதிக்கின்றார். அயோத்தியாவிலிருந்து வந்த பெருமாள், அப்பேற்பட்ட பெருமாளை நாம் சேவித்து விட்டோம். நமஸ்காரம்.